இலை ஆக்காங்கிட்ட கூவ இல்ல. இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம Tiruchi சாதனாவுக்கு, Tiruchi சாதனா மகளுக்கும். என்னடா Tiruchi சாதனா பற்றி பேசுனேன், இப்போ Tiruchi சாதனா மகளை பற்றி பேசுறேன்னு கேட்குறீங்களா? காரணம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்போ தான் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போயின்னுட்டு. நண்பர்களே, நம்ம Tiruchi சாதனா வீட்டில் மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. அது தலையை சீவி பவுடர் போட்டுலாம் அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. ஏற்கனவே பவுட்ரு போடாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உலக அழகி ஐஸ்வர்யா மாதிரி இருக்கும். பவுட்ரு போட்டால் எப்படி இருக்கும்? சும்மா ஹாலிவுட்டு ஹீரோயின் மாதிரி பயங்கரமாக இருக்காது சாதனா. அப்படி இருக்கும்போது திடீர்னு சாதனா மகா வந்து சாதனாட்ட கேக்கு, ஏம்மா உன் மரும தம்பி பெருமைப்படணும் இல்லையா, ஊர் உலகம் போட்டணும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அம்மா படணும்னு சொல்லி சாதனா சொல்லியிருக்கு. அதுக்கு அவன் மகா சொல்லியிருக்கு, அப்படி பேர் புகழ் படணும்னா எனக்கு ஒரு எட்டு பவுனில் எனக்கு ஒரு செயின் ஒன்று வாங்கித்தா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். எட்டு பவுனில் ஒரு பவுன் எத்தனை லட்சத்துக்கு விற்கி, எட்டு பவுனில் வாங்கி தான் சொன்னோடனே சாதனா திடுக்குன்னு ஆயிட்டு. அதுக்கப்புறம் சாதனமா சொல்லியிருக்கு, எட்டு பவுனு போதாதுமா, இந்த ஒட்டியானத்துக்கு எனக்கு ஒரு பதிமூணு பவுனில் போட்டால் தான் இடுப்பை சுற்றி நிறைஞ்சால இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்க சாதனா மாவா. இதை கேட்டு சாதனா என்ன சொல்லியிருக்கு, சரி எப்படியா பண்ணி தாரேன்னு சொல்லி சாதனாவும் வாக்குமூலம் கொடுத்துருக்கு. இப்போ நான் சாதனாவுக்கு நான் என்ன கேட்கனா, ஏ Tiruchi சாதனா, அதாவது பெத்த பிள்ளைய பொம்பளை பிள்ளைக்கு செய்யக்கூடாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, செய்ய வேண்டிதான். அதுக்கு ஒரு அளவு இருக்கு, கட்டாயம் இருக்கு. ஏற்கனவே தங்கம் விலை ராக்கெட்டு ஜெட்டு வேகத்தில் ஒரு லட்சத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்கு ஒரு பவுனு. இந்த நேரத்தில் இருபது பவுன் இருபத்தி ரெண்டு பவுனு கணக்கு வருத, நீ அப்போ யூடியூப்லேயே தான் கிடக்கணும். சாப்பாடு திங்காம இருபத்தி நாலு மணி நேரம் யூடியூப்ல தானே வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும், வேற வழி இல்லையே. யூடியூப்ல கிடந்தா மட்டும் தான் அந்த அத்தனை லட்சத்தை பார்க்க முடியும். நீ எவ்வளோ பெரிய வீடு கேட்டிருக்க ஒரு கோடிக்கு மேலே, அந்த வீடை விற்றாதான் உன் மகளுக்கு நகை நகை பண்ணி கொடுக்க முடியும், வேற வழி கிடையாது. இதை நான் ஏன் சொல்லுவேன்னா, பொம்பளை பிள்ளைக்கு என்ன செஞ்சிருக்க, நிறைய செஞ்சிருக்க. இந்த நேரத்தில் உன் மாமா திருப்பி இருபத்தி ரெண்டு பொண்ணு கேட்டா நீ எங்கே போவ? கண்டிப்பாக புது காரையும் விற்க வேண்டியதான், ஆடி காரையும் இது போடுறதுல புக்கிங் போடுற அதையும் நிப்பாட்ட வேண்டியதான், புது வீட்டையும் வித்துற வேண்டியதான். விற்றுட்டு யூடியூப்லேயே கிடையா கிடந்து உன் மகளுக்கு இருபத்தி ரெண்டு பவுனில் செயின் போடு, அப்போ தான் நல்லா இருக்கும். இல்லை நகை நட்டெல்லாம் கொஞ்சம் பார்த்து கேளுங்க. உங்களால் தான் நகை விலை ஏறி கிடக்கு. இன்னும் வரதட்சணை வரதட்சணை இன்னும் கேட்டு கேட்டு கிடது எல்லாம் ஓட்டாண்டியாக போயிடுவான். இதை ஒரு கருத்துக்கு பதிவுக்காக தான் போட்டிருக்கேன். யார் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம்.